ஓகே, இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க. ஜனவரி பன்னெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி நாலு மற்றும் மார்ச் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி நாலு இவற்றுக்கு இடையே உள்ள நாட்கள், இடையே உள்ள நாட்கள். ஸோ மொத்த நாட்களும் கேட்கல, இடையில் உள்ள நாட்கள். அப்போ என்ன பண்ணணும்? நீங்க ஜனவரி பன்னெண்டு எடுக்கக்கூடாது, மார்ச் ஏழு எடுக்கக்கூடாது. ஸோ ரெண்டுக்கு இடைப்பட்ட நாட்கள் மட்டும் தான் இருக்கும். அதாவது ஜனவரி ஜனவரி பதிமூணு முதல் மார்ச் ஆறு வரை மொத்த நாட்கள் கால்குலேட் பண்ணணும். ஏன்னா பன்னெண்டு எடுக்கக்கூடாது, ஏழு எடுக்கக்கூடாது. அப்போ பதிமூணாம் தேதியிலேருந்து மார்ச் ஆறு வரைக்கும் எத்தனை நாளுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நீங்க எண்ணி கண்டுபிடிச்சாலும் சரிதான். இல்லை அப்படின்னா ஜனவரி மொத்தத்தை நாள் இருக்கு முப்பத்தோரு நாள். ஜனவரி மொத்தத்து நாள் முப்பத்தி ஒரு நாள். இங்க எத்தனை சொன்னாங்க? பன்னெண்டு. அது அப்படியே கழிங்க. ஓகே, அப்போ முப்பத்தொன்னுல பன்னெண்டு போச்சுன்னு வரும் பத்தொம்போது. ஓகே, அடுத்து பிப்ரவரி. பிப்ரவரி எத்தனை நாள் இருக்கும்? ஸோ பிப்ரவரி வரும்போது மட்டும் அது என்ன வருஷம் நீங்க பார்க்கணும். ஸோ மற்ற எந்த மாதம் எழுதும் போது நான் அதை பார்க்க மாட்டோம். எதுக்கு மட்டும் தான் பார்க்கணும்? பிப்ரவரி மட்டும் பார்த்தோன்னே. ஸோ லீப் வருஷம் பொறுத்து அது மாறும். ஏன்னா சாதாரண வருஷம் இருபத்தி எட்டு, லீப் வருஷம் இருபத்தொம்போது வரும். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு வந்து பார்த்தா லீப் வருஷம். அப்போ பிப்ரவரி எத்தனை நாள் இருக்கும்? இருபத்தி ஒன்பது நாள். ஸோ அப்போ இருபத்தொம்போது அப்படியே போடுங்க. ஓகேங்களா? அடுத்து மார்ச். மார்ச்னா அது ஏழாம் தேதி. இப்போ ஏழாம் தேதி என்ன பண்ணணும்? ஏழாம் தேதி எடுக்கக்கூடாது. அப்போ மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும் தான். அப்போ ஆறு நாள், அவ்வளோதான். ஓகேவா? அப்போ ஜனவரியில் பத்தொன்பது நாள் இருக்கு, பிப்ரவரியில் இருபத்தொன்பது நாள், மார்ச்ல ஆறு நாள். அப்போ கூட்டினா எனக்கு எவ்வளோ வரும் பாரு. பத்தொம்போது இருபத்தொம்போது நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ஆறு ஐம்பத்தி நாலு. சான்ஸ் எவ்வளோ? ஐம்பத்தி நான்கு நாட்கள் ஆகலாம். ஐம்பத்தி நான்கு நாட்கள். ஜனவரி பத்தொன்பது நாள் இருக்கு, பிப்ரவரியில் முழுசா இருபத்தொன்பது நாள் இருக்கு, மார்ச்ல ஆறு நாள் இருக்கு. சான்ஸ் எவ்வளோ? ஐம்பத்தி நான்கு நாட்கள்.